நம்மளை வந்து மைனாரிட்டியாக உட்கார வச்சுட்டாங்களே அப்ப இந்த க்ளோஸ் க்ளோஸ் அப்படின்றாங்க இப்படி முடிவுக்கு கொண்டு இது கொஞ்சமா நியாயம் இருக்கா பிஜேபி கட்சியில ஒருத்தர் என்ன பேசணும் எப்படி பேசணும் இஸ்லாமியர் தீர்மானிக்க முடியுமா மற்ற யாராவது தீர்மானிக்க முடியுமா இல்ல மற்ற எதிர்கட்சிகள் தீர்மானிக்க முடியுமா பாராளுமன்றத்தில் என்ன பேசணும் எப்படி பேசணும் இதான் பேசணும் அப்படின்றத இந்த சுதந்திர போராட்டத்துக்கு தீ எங்கிருந்து பற்ற வைக்கப்பட்டது எப்படி அந்த மக்களுக்கு ஊட்டப்பட்டது உயிரை விட்டாங்க தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு வந்து அள்ளி போட்டாங்க தன்னுடைய குடும்பத்தோடு வந்து நின்றாங்க இந்திய நாடு சுதந்திரம் பெறுவதற்காக என்ன வேணுமாலும் தியாகம் செய்வோம் என்று அனைவரும் வந்து வீதியில் நின்றாங்க தன்னுடைய உயிர்களை இழந்தாங்க சொந்த பந்தங்களை இழந்தாங்களே இந்த வேக்கை எங்க ஆரம்பிக்கப்பட்டது இதே இந்த ஜும்மா மேடைகளில் தான் செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு செய்திகளை நாம் அறிந்து வருகின்றோம் அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் சத்தீஸ்கர் மாநிலத்தில் வக்ஃபுவிய தலைவர் சலீம் ராஜ் அவர்கள் இன்று அறிவித்திருக்கக்கூடிய தகவல் பள்ளி ஜும்மா மேடையில் நிறுத்தக்கூடிய உரைகள் வக்ஃபாரியம் கொடுக்கக்கூடிய குறிப்புகளை வைத்துதான் பேச வேண்டும் என்று இன்று அறிவித்திருக்கின்றார் இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் பள்ளிவாசல்களிலே அரசியல் பேசி அதன் மூலம் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை எல்லாம் தீர்மானிக்கக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் பள்ளிவாசலில் ஜும்மா மேடைகளில் பேசப்படுகிறது இது துரதிருஷ்டமான ஒன்று இது மிகப்பெரிய ஆச்சரியமளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு என்று கவலை தெரிவிக்கும் அவருடைய பேச்சை இன்று ஆட்சேபணையாக தெரிவித்திருக்கின்றார் ஜும்மா மேடையில் பேசக்கூடிய பேச்சுக்களை அப்படி பேசிருக்கக்கூடிய இந்த பேச்சுக்கள் இவர் பேசுறார் இப்படி கவலை தெரிவிச்சிருக்காரு சத்தீஸ்கருடைய நலன் சார்ந்து பேசுவார் அங்கே ஏதோ அரசியல் பேசப்பட்டு அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ளாகி அதனால ஒரு சமுதாயத்துடைய கவலையோடு ஒரு அக்கறையோடு பேசுறார் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவர் பேசல எதற்காக பேசப்படுறார் இவர் யார் இவருடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீர்கள் என்றால் இவர் வந்து முழு மூச்சாக இருக்கக்கூடிய கட்சி என்பது இந்துத்துவா கட்சியுடைய சிறுபான்மை மாநில தலைவர் பொறுப்பெல்லாம் வகிக்கிறார் இவருடைய ஒவ்வொரு பின்னணியில் பார்த்தா பிஜேபியுடைய கட்சிகள் எல்லாம் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார் அந்த எல்லாம் நீங்க பார்க்கலாம் யாரோடு கை கோர்த்து கொண்டிருக்கிறான்னு சொன்னா இன்னைக்கு இஸ்லாத்தை இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்துத்துவாவினரும் பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பிரதமர் முதல் கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் இடத்துல தான் கை கோர்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது அப்படிப்பட்ட நபர் தான் இன்னைக்கு இந்த ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா இது சத்தீஸ்கர்ல பிஜேபி அரசாங்கம் இன்னைக்கு மாநிலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க செய்யக்கூடிய இந்த நிலையில் இவருடைய அறிவிப்பு என்பது நமக்கு எந்த ஒரு ஆச்சரியத்துக்கும் உரியது இல்லை இது மற்ற மாநிலங்கள்லாம் இப்படிப்பட்ட அறிவிப்பு எல்லாம் செய்ய மாட்டாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல வக்ஃபாரிய மாநில தலைவராக இருக்கிறாங்க கேரளால இருக்கிறாங்க கர்நாடகால இருக்கிறாங்க ஆந்திராவுல இருக்கிறாங்க தெலுங்கானாவுல இருக்கிறாங்க பல மாநிலங்கள்ல இன்னைக்கு மாநில வக்பாரிய தலைவராக பொறுப்புல நிறைய பேர் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க அதுல இஸ்லாமியர்களுக்கு அந்த இஸ்லாத்தை பற்றியான ஒரு நிலையும் வக்வாரியம் என்றால் அந்த வக்வாரியத்துக்கு உண்டான நிலை என்ன என்பதை பிரித்து அவர்கள் அந்த பொறுப்புல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு இவர் இருக்கக்கூடிய நிலை என்ன அப்படின்னு சொன்னா இவர் முற்றிலுமாக இந்துத்துவாவினரால் வளர்க்கப்பட்ட ஒரு நபராகத்தான் இருக்கிறார் இந்துத்துவாவினால் வார்க்கப்பட்ட ஒருவராக இருந்து கொண்டு இந்த கருத்தை சொல்கிறார் என்றால் இது ஒரு இஸ்லாமியராக என்று சொல்லப்பட்ட கருத்து இல்லை அவருடைய பேச்சே நம்மளுக்கு பட்டவர்த்தமாக தெளிவாக சொல்லப்படுகிறது இவர் வந்து ஒரு இஸ்லாமியர்களாக இருந்ததில்லை என்றால் ஜும்மா மேடைகளில் அல்லாவை பற்றி பேசுவாங்க அல்லாவின் தூரே போதனையை பற்றி பேசுவாங்க அதே மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் குறித்து பேசப்படும் நாட்டில் நல்ல ஆட்சிகள் நடந்தால் நல்ல ஆட்சியை பற்றி பாராட்டி பேசத்தான் செய்வாங்க அதே மாதிரி தவறுகள் நடந்திருந்தால் மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய அரசாக இருந்தால் அதுக்கு எதிராக நம்ம குரல் கொடுப்பது அல்லாவின் தூதர் நபியல் நாயம் சல்லா அலே செல்லம் அவர்கள் கொடுங்கோலனுக்கு எதிராக குரல் கொடுப்பது அநியாயத்தை தட்டி கேட்பது அது ஒரு மார்க்கத்தில் உள்ள அம்சம் என்பதை அல்லாவின் தூதர் சொல்லியிருக்கிறாங்க அப்ப அப்படி சொல்லியிருக்கக்கூடிய இந்த அடிப்படையில் நாட்டுடைய நிலவரங்கள்ல ஆட்சியாளர்கள் மக்களுக்கு துன்பத்தை விளைவித்துக்கிட்டு இருந்தா விலைவாசி உயர்வை பத்தி பேசத்தான் செய்வார்கள் அதே மாதிரி விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு சட்டத்தை கொண்டு வந்தால் அந்த சட்டத்தை பற்றி பேசத்தான் செய்வாங்க அதே மாதிரி இஸ்லாமியர்கள் அளிக்க வேண்டும் என்று செய்ய கருப்பு சட்டம் சட்டம் முத்தலாக் தடை சட்டம் இப்படி பல சட்டங்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக பொதுவான மக்களுக்கு எதிராக பல்வேறு வகையில பாதிப்பு ஒரு ஆட்சி நடந்தால் அந்த ஆட்சியாளர்களை பற்றியான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு களமாக ஜும்மா மேடைகளை பயன்படுத்த தான் செய்வாங்க இஸ்லாம் அது சம்பந்தமாக மக்களுக்கு எடுத்து சொல்ல சொல்லி இருக்கு ஆட்சியாளர்களுடைய அநியாயங்களை விழிப்புணர்வை செய்வதற்காக ஆட்சியாளர் செய்யக்கூடிய அக்கிரமங்களை தட்டி கேட்க வேண்டும் எல்லாம் மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய அடிப்படையில் அங்கே உரை நிகழ்த்துவது வந்து இருக்கக்கூடிய ஒன்றுதான் இது உலகத்தில் எல்லா இடங்களிலும் நடக்கக்கூடிய நிகழ்வு ஏதோ இது இந்தியாவில் மட்டும் நடக்கக்கூடிய நிகழ்வு இல்லை இதுல வந்து வக்வாரியத்துக்கு உண்டான உரிமை என்ன இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் வக்ஃபாரியம் இருக்குது அவர்களுக்கான உரிமை என்ன இஸ்லாமியர்களுக்காக முன்னோர்கள் கொடுத்து விட்டு சென்றிருக்கக்கூடிய சொத்துக்களை பாதுகாக்கணும் பராமரிக்கணும் அதில் இருக்கக்கூடிய வருவாய்களை இஸ்லாமியர்களுடைய நலனுக்காக செலவிடணும் அது நியாயமான முறையில் எந்த வகையிலும் ஊழல் செய்யப்படாம அது எந்த வகையிலும் மற்றவர்கள் சொத்துக்களை அபகரித்து விடாமல் பாதுகாத்து அதை சமுதாயத்துக்குண்டான ஒரு அக்கறையோடு அந்த நிர்வாகத்தில் இருந்து கொண்டு அந்த சொத்துக்களை பாதுகாக்கணும் இதுக்குத்தான் அந்த நிர்வாகத்துக்கு நிர்வாகத்துக்குண்டான அளவுகோல் வக்வாரியம் என்றால் என்ன பேசணும் எப்படி பேசணும் யார் பேசணும் என்ன இப்படி தீர்மானிக்கிறதுக்கான வாரியமாகலாம் இன்னைக்கு இல்லை அவங்கவங்க பள்ளிகளில் இமாம்கள் இருக்கிறார்கள் சொன்னால் இமாம் மார்க்கத்தை வந்து அந்த நாட்டில் நடக்கக்கூடிய அன்றைய நிகழ்வு குறித்து மக்களுக்கு எடுத்துரைத்து பேச தான் செய்வாங்க அப்படி பேசக்கூடிய நிகழ்வு என்பது இன்றைய காலத்தில் மட்டும் இல்லை இன்னைக்கு நம்ம இன்னைக்கு சுதந்திரமா இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோமே ஒவ்வொருத்தரும் பேச்சுரிமை என்ற அடிப்படையில் பேசுறோம் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு தன்னுடைய ஆட்சி தன்னுடைய கட்சி என்று இன்னைக்கு சுதந்திரமாக இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்களே இப்படி செயல்பட்டு கொண்டிருக்காங்கன்னா இது எங்க இருந்து உருவானது இன்னைக்கு இந்த நாடு சுதந்திரமான வரலாறு நீங்க பரத்தி பார்த்தால் தெரியும் இந்த நாடு சுதந்திரம் ஆனதுக்குண்டான உழைப்பு எப்படிப்பட்ட நேரத்தில் செலவு செய்யப்பட்டு எந்த சமுதாயம் அதில் அதிகமாக தன்னுடைய சக்திக்கு மீறி அதுக்கு பாடுபட்டு வெள்ளையர்களிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்றி விடுதலை பெற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய சமுதாயம் இது எந்த காலத்திலையும் மறைக்க முடியாது வரலாறுகளை இவர்கள் வந்து திரித்து சொன்னாலும் சரி வரலாறுகளை இவர்கள் அழித்தாலும் சரி இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக ஆனாலும் சரி இஸ்லாம் இந்த இந்திய நாட்டுக்காக அவர்கள் இந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்டது வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அது யாராலும் மறைக்க முடியாத அப்படி மறைக்க முடியாது என்றால் இந்த சுதந்திர உண்டான தீ எங்கிருந்து பற்ற வைக்கப்பட்டது எப்படி அந்த மக்களுக்கு ஊட்டப்பட்டது உயிரை விட்டாங்க பொருளாதாரத்தை கொண்டு வந்து அள்ளி போட்டாங்க தன்னுடைய குடும்பத்தோடு வந்து நின்றாங்க இந்திய நாடு சுதந்திரம் பெறுவதற்காக என்ன வேணுமானும் தியாகம் செய்வோம் என்று அனைவரும் வந்து நின்றாங்க தன்னுடைய உயிர்களை இழந்தாங்க சொந்த பந்தங்களை இழந்தாங்களே இந்த வேக்கை எங்க ஆரம்பிக்கப்பட்டது இதே இந்த ஜும்மா மேடைகள்ல தான் இந்த ஜும்மா மேடைகள்ல இந்த வெள்ளையர்களுக்கு எதிராக இந்த நாட்டை நம்முடைய நாட்டை நம்முடைய தேசத்தை இவன் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை அடிமைப்படுத்துவதற்கு துடிக்கிறான் இவனை நாட்டை விட்டு துரத்தணும் இந்த நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்று அந்த சுதந்திரத்துக்கான போராடக்கூடிய அந்த பேச்சுக்கள் அங்கே ஆரம்பிக்கப்பட்டதுனாலதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இஸ்லாமியரும் அவ்வளவு தியாகம் பண்ணி வந்தாங்க அந்த ஜும்மா மேடைகளில் முழங்கப்பட்டது அப்ப அப்படி இருக்கும் போது அந்த மாதிரியான ஒரு இடத்துல நாட்டில் இருக்கக்கூடிய நிகழ்வு பேசத்தான் செய்வாங்க நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் அக்கிரமங்களை தடுக்க வேண்டும் என்பதற்காக அங்க மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த தான் செய்வாங்க அதை தடுக்கணும் என்று வந்தார் இவருடைய பின்னணி என்ன இவருடைய பின்னணி என்ன அப்படின்னு சொன்னால் இவர்களுடைய இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சி அதிகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக இவர் கையை விட்டு போய்கிட்டே இருக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் அதிகாரம் பறிக்கப்பட்டு இன்னைக்கு மத்தியில் மைனாரிட்டி பிஜேபியாக இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறதுனால இஸ்லாமியர்கள் அந்த ஜும்மா மேடைகளில் அனைத்து தில்லுமுல்லுக்களையும் செய்யக்கூடிய அக்கிரமங்களையும் போட்டு உடைத்து மக்களுக்கு விழிப்புணர்வு அடைய செய்து மக்கள் இன்னைக்கு நம்மளை வந்து மைனாரிட்டியாக உட்கார வச்சுட்டாங்களே அப்போ இந்த ஜும்மா மேடை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றாங்க இப்படி க்ளோஸ் பண்ணணும் இதை முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொன்னால் இது கொஞ்சமா நியாயம் இருக்கா பிஜேபி கட்சியில ஒருத்தர் என்ன பேசணும் எப்படி பேசணும் இஸ்லாமியர் தீர்மானிக்க முடியுமா இல்ல மற்ற யாராவது தீர்மானிக்க முடியுமா இல்ல மற்ற எதிர்கட்சிகள் தீர்மானிக்க முடியுமா பாராளுமன்றத்தில் என்ன பேசணும் எப்படி பேசணும் இதுதான் பேசணும் அப்படின்றத இஸ்லாமியர்கள் முடிவு பண்ண முடியுமா ஏனைய சமுதாய மக்கள் தான் முடிவு பண்ண முடியுமா இல்ல எதிர்கட்சிகள் முடிவு பண்ண முடியுமா ஆட்சியில் இருக்கக்கூடிய எதையும் முடிவு பண்ணுவீங்க இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க எடுத்துக்கொண்டால் உங்க வீட்டில் என்ன பேசணும் வீட்டில் என்ன சமைக்கணும் எப்படி வந்து நிர்வாகம் பண்ணணும் வீட்டை நிர்வாகம் பண்ணணும் இதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணுறதாக இருந்தால் இது அவங்க அவங்களுக்கு உண்டான உரிமை தானே அப்போ அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்களிலே மூக்க நழிச்சு நீங்கள் வந்து உங்களிடத்துல மாநில ஆட்சி இருக்குது மத்தியில் ஆட்சி இருக்குன்றதுக்காக நீங்கள் என்ன பேசணும் எப்படி பேசணும் இதை பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த வகையிலும் உரிமை கிடையாது இதே மாதிரி மற்ற மாநிலங்களில் நடக்குதா மற்ற மாநிலம் இங்கே நடக்கவே இல்லையா பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய அந்த மாநிலத்தில் மதம் இது மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் உருவாக்கி இந்த போகிற போக்கு என்பது மக்களுக்கு மத்தியில ஏதாவது ஒரு சலசலப்பை பண்ணிக்கொண்டே இருக்கணும் என்பதற்காகத்தான் இது போன்ற இந்துத்துவாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் போர்வையில் இருக்கக்கூடியவர்கள் வைத்துக்கொண்டு கொண்டு இன்னைக்கு வக்ஃப் கையில் வைத்துக்கொண்டு கொண்டு இன்னைக்கு செய்கிறாங்கன்னு சொன்னால் இதே வக்ஃப் பல திருத்தங்கள் இன்னைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட இன்னைக்கு நம்ம விட்டுட்டோம்னா இவருடைய போக்கில் அங்கே சென்று விட்டால் என்ன நிலையாகும் நீ வக்ஃப் இருக்கக்கூடிய தலைவரே இஸ்லாமிய சமுதாயத்துடைய அக்கறைக்காக பேசப்படாத நபராக இருக்கிறார் இஸ்லாமிய சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய நபராக இல்லை இதுல வந்து வக்ஃபாரியத்துடைய அதிகாரத்தை முற்றிலுமாக அவர்களுக்கு கொடுத்து விட்டால் பங்கு வைத்து விட்டால் என்ன ஆகும் இதற்காகத்தான் வக்ஃபாரியத்தின் மீது இருக்கக்கூடிய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு புறம் நம்ம இருக்கோம் அதே நேரத்தில் வக்ஃபாரியத்துடைய அதிகாரம் என்ன என்பதை அறியாமல் இன்னைக்கு அறவை காட்டுத்தனமாக இஸ்லாமியர் போர்வையில் இன்னைக்கு சலீம் ராஜ போன்ற நபர்கள் எல்லாம் ஜும்மா மேடைகள்ல என்ன பேசணும் என்பதை தீர்மானிக்க கூடிய இடத்துல இருப்பவரை போன்று இன்னைக்கு பேசிக்கொண்டிருக்கிறார் என்றால் இது ஒருபோதும் இஸ்லாமிய சமுதாயத்தில் நடக்காத ஒன்று அந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்தையும் பேசத்தான் செய்வார்கள் பேசுவதுதான் இஸ்லாம் காட்டிருக்கக்கூடிய வழிமுறையாக இருக்கு என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்ற அஸ்லாம் வலைக்கும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்